நம்ம இப்போது சில்ட்ரன்ஸோட எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட இன்ஸ்டலேஷன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம அன்பாக்சிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க, நம்ம இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணணும், அவ்வளோதான். பாய்ஸ் தான் பண்ணணும் இல்லை கேர்ள்ஸே பண்ணலான்றத உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேரிங்கில் ஒரு சின்ன ஒயர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பாடியிலையும் இந்த மாதிரி சின்ன ஒரு ஒயர் மாதிரி இருக்கும். அதோட ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணிடணும்னா அந்த ஸ்டேரிங்கை ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அந்த ஸ்க்ரூவை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைட் பண்ணிடணும். ஈஸி தான் எல்லாமே. அடுத்து விண்ட்ஷீல்டு இருக்கும், விண்ட்ஷீல்டு ஃப்ரேம் இருக்கும். அதை நம்ம ஈஸியாக சும்மா ப்ரெஸ் பண்ணால் போதும், அது ஃபிக்ஸ் ஆயிடும். அதுக்கடுத்து நிறைய ஒயர்ஸ் கொடுத்துருப்பாங்க உள்ள, நம்ம அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பிளாக் கலர் ஒயர் இருக்கும் ஃபஸ்ட்டு, அதை வந்து அங்கே பக்கத்துலேயே ஒரு பிளாக் கலர் மாதிரி ஒரு மார்க் கொடுத்துருக்கோம், அதோட ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து ரெட் கலர், அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு சின்ன கேப் மாதிரி கொடுத்துருக்கோம், அதில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் சும்மா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபிக்ஸ் ஆயிடும். அடுத்து ரெட் கலர் ஒயரை வந்து ரெட் கலரோட ரெட் கலர் மாதிரி ஒன்று சின்ன ரெட் கலர் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கும், அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு ரெட் கலர் ஒயரை வந்து பக்கத்துலேயே ஒரு red colour red colour place இருக்கும், அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்து பேக் சைடு இந்த மாதிரி சும்மா ஹார்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், நல்லா ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் ஆயிரும். ஹோல்ஸில் கரெக்டாக வச்சு நம்ம ஹார்டாக ப்ரெஸ் பண்ணோம்னாவே ஃபிக்ஸ் ஆயிரும் பேக் சைடு உள்ளது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வீல் ஷாஃப்டை இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடணும். கீழே தொங்கிட்டு இருக்கும், அதை நம்ம கரெக்டாக அந்த ஹோலில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கடுத்து டய டயரை எடுத்து சும்மா மாட்ட வேண்டியதான். அதுக்கடுத்து ஒரு போல்டு கொடுத்துருப்பாங்க, போல்ட்டை வந்து அதில் நல்லா திருகிடணும். நல்லா திருகிட்டு ஒரு லிட்டு கொடுத்துருப்பாங்க, அந்த லிட்டை கரெக்டாக ஒரு கேப் இருக்கும், அதில் வச்சு நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணோம்னா ஃபிக்ஸ் ஆயிரும் இந்த லிட்டு.
இதே மாதிரி நம்ம ஃப்ரண்ட் டயரையும் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அதே ப்ரொசீஜர் தான். அதே மாதிரி டயர் எடுத்து கரெக்டாக அந்த கம்பியில் மாட்டிட்டு போல்டு கொடுத்துருப்பாங்க. போல்டை வச்சு நல்லா திருகிக்கணும். திருகிட்டு ஒரு லிட்டு, நாலு லிட்டு கொடுத்துருப்பாங்க நாலு டயருக்கு. அந்த நாலு லிட்டையும் ஒவ்வொரு டயர்லையும் போல்டை ஃபிக்ஸ் பண்ண அப்புறம் இந்த லிட்டை வச்சு அதை கவர் பண்ணிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி நாலு டயரையும் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. பின்னாடி இருக்க ரெண்டு டயர்ல மட்டும் வீல் ஷாஃப்டா சம்திங் அது கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டயரை ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து போல்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அடுத்து இதை பண்ணிடணும். அடுத்து ஓகே. அடுத்து சீட் எப்படி பண்ணுறதுன்னா, சீட் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு பின்னாடி ரெண்டு ஹோல் இருக்கும். அதில் மாட்டுற மாதிரி அந்த சீட்டில் ஒரு சின்ன ஒரு பிளாஸ்டிக்ல ஒன்று இருக்கும். அதை வந்து கரெக்டாக அதில் ஹோலில் விட்டிங்கன்னா மாட்டிரும். அடுத்து ஸ்க்ரூ எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் ஒரு ஹோல், குட்டி ஹோல் இருக்கும், அங்கிட்ட ஒரு குட்டி ஹோல் இருக்கும். அதில் நல்லா டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த பக்கம் ஒரு ஸ்க்ரூ, அங்கிட்ட ஒரு ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். எல்லாமே ஓரளவு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த இது மட்டும் கரெக்டாக தொங்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி, அதாவது விண்ட்ஷீல்ட் ஃப்ரேமா சம்திங் ஃப்ரண்ட்ல இருக்கும். அதை வந்து நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். அது இந்த ஸ்க்ரூலாம் போட வேணாம். அவ்வளோதான், ஃபிக்ஸ் ஆயிடுச்சு எல்லாமே. இந்த இதான் ஆன் பட்டன். இதை ஆன் பண்ணோம்னா ஏதோ சவுண்டு கேட்கும். சம்திங் சவுண்டு கேட்டுட்டு இந்த மாதிரி லைட் எரியும். இங்கே ரெட் கலரில் கீழே இருக்குல்ல, அதை வந்து காலால் ப்ரெஸ் பண்ணோம்னா ஜீப் வந்து மூவ் ஆகும். இந்த இந்த இடம், இந்த பிளேஸ் தான் நம்ம சார்ஜிங் போடுற பிளேஸ், சார்ஜ் பண்ணுற பிளேஸ். அதுக்கு சார்ஜர் தனியாக நமக்கு கொடுத்துருப்பாங்க.
இந்த மாதிரி ரிமோட் கொடுத்துருக்காங்க. ரிமோட் மூலமாகவும் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இனி என்னங்க, அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லுதான், ஓட்டிகிட்டே இருப்பான். நம்ம ஆட்டோமேட்டிக்காகவும் ஓட்டுற மாதிரி ஸ்விங் சம்திங் வச்சுருப்பாங்க. அது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக முன்னாடி பின்னாடி போகும். அது அதை அது இல்லைன்னா நம்மளா பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஈஸியான இன்ஸ்டலேஷன் தான்.